TamilCinemaNew.in.
Kamal நடித்த உத்தம வில்லன் படத்தை தயாரிக்கும் முன்பு Simbu நடிக்கும் ஒரு படத்தை இயக்கி தயாரிக்க 1 கோடி முன்பணம் கொடுத்திருந்தார் இயக்குனர் லிங்குசாமி. பொருளாதார நெருக்கடி காரணமாக அந்த படத்தை அவர் துவங்கவில்லை. அதனால் Simbu விடம் கொடுத்த முன்பணத்தை அவர் திருப்பி கேட்டபோது Simbu தரப்பிலிருந்து அவருக்கு எந்தவித பதிலும் கிடைக்கவில்லை. ஆகவே கடந்த சில நாட்களுக்கு முன்பு அது குறித்து புகார் ஒன்றை தயாரிப்பாளர் சங்கத்தில் கொடுத்தார் லிங்குசாமி. இந்த நிலையில் பணத்தை திருப்பி தரும் எண்ணம் இல்லை என்றும் படம் துவங்கினால் படத்தில் நடித்து கொடுக்க தயாராக இருப்பதாகவும் Simbu தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். அதனால் Simbu விடமிருந்து எப்படி பணத்தை மீட்பது என்று தனது நண்பர்களுடன் சேர்ந்து ஆலோசனை நடத்தி வருகிறாராம் லிங்குசாமி.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.